டேய் தம்பி, என்ன யோசனை பண்ணுது? தம்பிக்கு நாம என்ன உதவி பண்ணலாம்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ எதுக்கு யோசனை பண்ற?
நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்றீங்க? நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யலாம்னு யோசனை பண்றேன்.
தம்பி, யார் அண்ணன்னு சொன்ன?
அண்ணா. உங்களை தான்.
உன்னை என்னைக்காச்சும் நான் தம்பின்னு கூப்பிட்டு இருக்கேன்னா உன்னை நான் எப்படி கூப்பிடுவேன்?
போட பரட்ட தலை அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
போடா போடா, தேங்காய் மட்ட தலையா போடா. தம்பி, நீ என்ன யோசனை பண்றேன்னு எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வர்றா, நீ தொட்டா ஒரு மாதிரி ஆயிடுறா. இதுக்கு பேர் தான்ப்பா லவ்.
இல்லண்ணே, அந்த பொண்ணை பார்த்தா அப்புறம் தெரியலையே.
யோ, எந்த பொண்ணு தான் எதுக்கு வந்துட்டு நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுவா. பொண்ணுனா அப்படி இப்படி தான் இருப்பா. நம்ம தான் ஓரஞ்சாரமா போய் புரிஞ்சுக்கணும். இந்த பார், நான் சொல்ற மாதிரி கேளு. ஒரு முளை பூவை வாங்கிட்டு போய் அவகிட்ட கூடு.
கொடுத்துட்டா?
உன் மேல பிரியம் இருந்தா அந்த பூவை தலையில வச்சுக்குவா. பிரியம் இல்லைன்னு வை, பூவை கீழே போட்டுருவா.
எதுக்குன்னா காசை செலவழிச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ கிள்ளியப்பழம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பொண்ணு போகும்போது கையை பிடிச்சிழுக்க சொல்லுங்க. வெக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம். படான்னு அரைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க,
செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம். பாத்தியா ஐடியாவை? பச்சை கலர்ல ட்ரௌசர் போட்டு கொச்சியா ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்கான்ப்பா. பார், உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க. இதெல்லாம் ஹீரோ ரேஞ்சு. இந்த 10 பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது. ஏன்பா இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சரங்கு மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
அது உங்களுக்கு வியாதினே.
போடா போடா. பாரு, ஓட முடியுதா பாரு பண்ணி. பார், நான் சொல்ற மாதிரி செய். இப்போ ஏய், அண்ணன் என்ன கூப்பிடாதடா.
அண்ணா.
ஏங்க
அடடே, முன்னால வந்துட்டீங்களா? நான் முன்னால வரீங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏன் இங்க நிக்கிறீங்க?
ஒரு நேர்த்தி கடன்.
யாருக்கு?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். என் கையில என்ன வச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
வாழல மல்லிப்பூ சுத்தி வச்சிருக்கீங்க.
எப்படி தெரியும்?
ஏங்க உங்க பின்னால இருந்து தானேங்க வந்தேன்.
இந்த பூவுல ஒரு பெரிய விசேஷமே இருக்குங்க.
என்னது?
இதை வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு மனசுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளை சீக்கிரமே கிடைக்கும்ன்றது ஐதீகம்.
ஓ, யார் சொன்னது?
என் கூட ரெண்டு சாமியார் பசங்க இருக்காங்க, அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க. இந்த பூவை நீங்க எப்படி வச்சுக்க போறீங்களோ அதுல தாங்க என் எதிர்காலமே இருக்கு. இந்தாங்க.
எங்க போற?
அவங்க என்ன செய்யறான்னு பாக்கத்தான்.
இப்ப நானும் அதான பார்க்க போறேன். நீ போய் என்ன பண்ண போற? பாத்துன்னு சொல்ல மாட்டேனா? பின்னால் வாடா.
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
இல்ல, அந்த சாமியார் பசங்க இந்த பூவை நீங்க தலையில வச்சுக்கிட்டா என்ன விரும்புற அர்த்தம்னு சொன்னாங்க. நீங்க சாமிக்கு வச்சுட்டீங்களே.
இல்லையே, நீங்க எனக்கு கொடுத்த பூவை நான் உங்களுக்கு தானே போட்டேன்.
எனக்கா?
ஆமா, நான் மாலை போட்டது என் கணபதிக்கு தான்.
<laughs>
என்னண்ணே என்னாச்சு? அட அட கீழே இருங்கண்ணே. என்னண்ணே?
ஏப்பா, உன் காதல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எங்களை சாமியார்னு சொல்லிட்டிய. இவனை சொல்ல அண்ணன் காவடி, என்ன சொல்லாமா?
எங்க போற? ஏன் என்ன பார்த்தோன்னு டப்புன்னு எந்திரிச்சிட்டு?
ஒண்ணும் இல்லைங்க,
அதானே பார்த்தேன். ஏன் பயப்படுற? நான் என்ன நெருப்பா?
நான் பஞ்சுங்க, பத்திக்குமோன்னு பயமா இருக்கு.
பயப்படாத. உன்னை பார்த்த அன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், நீ எனக்கு, நான் உனக்குன்னு. அதுக்கப்புறம் தான் பழக ஆரம்பிச்சேன்.
எப்பவும் உங்க பக்கத்துல இருக்கணுங்கிறதா எனக்கும் ஆசை. அதுக்கு கல்யாணம்னு ஒண்ணு தேவை.
காதல்னு ஆரம்பிக்கலன்னா கல்யாணம்னு பொசுக்குன்னு முடிச்சுட்ட.
முடிவு தெரியாம ஆரம்பிக்கிறது தப்புங்க. நான் அனாதையா பிறந்து அனாதையா வளர்ந்த, அரசாங்கத்து தயவுல டீச்சரா பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு அவமானம்னா இதை நானே அழிச்சுக்குவேன்.
என்ன நீ பெரிய வார்த்தைலாம் பேசுற? கொக்கும் கோழியும் குடும்பம் நடத்துதே, அதென்ன கல்யாணம் பண்ணிட்டா நடந்தது?
மிருகத்துக்கும் பறவைக்கும் ஆண்டவன் தாங்க சாட்சி, மனுஷனுக்கும் மனுஷிக்கும் மனசுதான் சாட்சி. அந்த மனசாட்சியோட கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாதுங்க.
ஆக மனசாட்சி குத்தி குடையுதுங்கிற, கல்யாணம் தான் நல்ல முடிவுங்கிற. நானும் மனசுதான், எனக்கும் மனசாட்சி இருக்கு. உன் மனசாட்சிக்கு மருந்து போடுறேன், உள்ளவா. ஆமா, நீ என் இதயத்தை தொட்ட, உன் நெத்தியில நான் இந்த குங்குமத்தை இடுறேன். இனி நீ அனாதை இல்லை, உனக்கு எல்லாமே நான் தான். மனசை பறி கொடுத்த மனசார இதை நான் உனக்கு போடுறேன். நீ கயிறா கேட்ட, நான் செயினா போடுறேன். ம், அட்ட எழுந்துரு. பண்பாடு பண்பாடுன்னு சொல்றாங்களே, அது இந்த மண்ணுக்கு சொந்தம், எல்லா பொண்ணுக்கும் சொந்தம். ஆனா இந்த பொண்ணு மட்டும்
நான்
நான் கைய பிடிச்சேன்.
నాకు నిండా పని ఉంది.
இதை விட வேற வேலை என்ன இருக்கு?
వద్దు.
ஐயோ.
సద్దవద్దయ్యా.
నిన్న ఏమి చెప్పినావు?
పెళ్లి కొడుకు అమ్మాయి గారు అంతరు అట్ల పొండి పొండి.
అమ్మాయిలంతా ఆ పక్క వెళ్ళు.
అవును, అబ్బాయి గారు అందరూ మన బేక రండి.
మన ఏర్పాటు ఎట్లా ఉంది?
மாமனார் பாக்குறேன்.
ఎల్లమ్మా బాగున్నారమ్మా? పురుష వీటిలో మంచి పేరు తీసుకోవాలి. పెళ్లి కూడా పిలువయ్యా.
ఏమయ్యా, మీ అల్లుడు పందిలాగా ఉన్నారు.
ఏమయ్యా అబ్బాయి గారు కూర్చోండి.
అయ్యా.
రండి ఇక్కడ కూర్చో.
ஏய், என்னடா எதுக்கு உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்திருக்கானுங்க?
அதான் தெரியல.
మాపుల కొడుకు బాగున్నారు.
மாப்பிள சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு அமைஞ்ச மாதிரி வேற எந்த மாப்பிளைக்கு மாமனார் குடும்பம் இப்படி அமையாது. நல்ல குடும்பம், பல்லுகளை விளக்கவும். பாரு வாய, ஒவ்வொருத்த வாயிலும் தென்னை வேற இத்து போன மாதிரி தாங்க முடியலடா சாமி. எங்க திரும்ப இது என்ன திடீர்னு கருப்பு?
திஷ்டி.
யாருக்கு, உனக்கா இல்ல கூட வந்தவங்களுக்கா?
எனக்கு தான்.
டேய், லொல்லு பண்ணா செருப்படி வாங்குவேன். யார் அவன் பேதியாக உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்திருக்கா? என்னடா
ఎందుకయ్యా కంగారు పడుతున్నా?
ఉంటా ఉంటా.
அடுத்து என்னையா உங்க வழக்கம்?
మంగళసూత్రం తీసుకో.
தாலியா? சரி குடுறா.
తీసుకోయ్యా.
கட்டி மேல கட்டி மேல.
ఏమిటి గట్టి
உங்களுக்கு புரியாதோ? கொட்டண்டி கொட்டண்டி. கத்தாதீங்க. ஏய் அழுவுறீங்க?
మా కూతురికి పెళ్లి అయింది.
இவன் யார் நக்க போற நாயாட்டா? ஏய், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. இத நீ வாழ்க்கை பூரா அனுபவிக்கணும். என்ன விட்டுறாங்க அப்பா.
கற்பகம், ஏ கற்பகம், நாங்க வந்தது கூட தெரியாம அப்படி என்னடி யோசனை பண்ணிட்டு இருக்க? போடி, அவங்கால 2-3 நாளா பார்க்க முடியல போல இருக்கு. பாக்கணும்னு ஆசை இருந்தா நேரா தியேட்டருக்குள்ள போ. அங்க போய் உங்க ஆளை பார்த்து ஏன் இப்படி ஒளிஞ்சு நின்னு ஆட்டம் காட்டேன்னு நேர்லயே கேட்ட வேண்டியதானே.
நீங்க சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா தியேட்டருக்கு போகிறத நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா? அப்ப நீ இங்கே இரு, நாங்க போறோம்.
எங்க ஒரு டிக்கெட்டு
படம் ஆரம்பிச்சாச்சு, சீக்கிரம் முடியா.
இந்தாங்க. கணபதி எங்க இருப்பாரு?
கணபதி உள்ளதா இருப்பாரு, போய் பாருங்க.
நீ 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 தடவை கூடாது.
பரவாயில்லைங்க, ஆபத்துக்கு தோஷம் இல்ல.
அப்படியா? அம்மா அப்படின்னா சரிதாங்க. ஓ அம்மா, அடிக்கிற கைதானே அணைக்கும். அப்படியே சாஞ்சிருந்தா சௌகரியமா இருக்கும் போல் இருக்கு. இங்க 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 தலைவலிக்குதா? அப்படியே அப்படியே மடியில கொஞ்சம் தலையை வச்சு படுத்திருந்தா நல்லா குணமாகும் போல இருக்கு.
அதோ அந்த கடைசி சேர்ல போய் உட்காருங்கம்மா.
அம்மா அம்மா,
இப்ப எப்படி இருக்குங்க?
ஓ இடி இடி இடி. அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, காப்பாத்துறப்பா, இது மாத்திரம் காப்பாத்துறப்பா.
இடியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயமா?
அம்மா ரொம்ப பயம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இடிச்சா எங்க அம்மா அப்படியே போய் கட்டி பிடிச்சுக்குவேன்.
ஐயோ.
இப்ப நான் யாரை கட்டி பிடிக்கிறது? ஐயோ இடி இடி இடி. புல்லாகி பூ.